கரூர் அருகே சட்டவிரோத வண்டல் மண் திருட்டு குறித்து புகார் அளித்தால் கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கரூர் மாவட்டம் தென்பாவம் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் தும்பிப்பாளையத்தில் உள்ள 16 ஏக்கர் நிலத்தில் இருந்து விவசாயம் செய்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் குப்பக்கவுண்டன் வலசை பகுதியைச் சேர்ந்த நல்லசிவம் மற்றும் கதிர்வேல் ஆகியோர் தன்னுடைய நிலத்தில் அடியாட்கள் துணையுடன் அனுமதியின்றி வண்டல் மண் திருடுவதாக மோகன்ராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் அளித்தும் கண்டு கொள்ளவில்லை என தெரிவித்துள்ள அவர், இருவரும் சேர்ந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் கூறியுள்ளார். இதனால் காவல்துறையினர் கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மோகன்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிட்டத்தட்ட அவங்க வந்து இந்த என்னுடைய ப்ராப்பர்ட்டியில் அள்ளுனது இல்லாமல் கிட்டத்தட்ட சர்வே நம்பர் 120 மற்றும் 121ங்கிற சர்வே நம்பரில் கிட்டத்தட்ட நல்லசிவங்கிற ப்ராப்பர்ட்டி 4 ஏக்கர் 8 சென்ட், அதுவும் இல்லாமல் இன்னும் 120ங்கிற சர்வே நம்பரில் வந்து ஒரு 6 ஏக்கர் சொல்கிறீங்க, ஆவரேஜ் ஒரு 10 ஏக்கருக்கு மேலே கிராவல் மண்ணை எடுத்து கனிம வளத்தை வந்து ரொம்ப நிறைய வெட்டி எடுத்து கொள்ளையடிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக தக்க நடவடிக்கை எடுக்கணுங்க. உயிருக்கு ஆபத்து இருக்குதுங்க. அது சம்மந்தமாக நீங்கள் எல்லோரும் எனக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க.